ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
இப்போ ஒரு போஸ்ட்ல ஆள் இல்லைன்னா வந்து சப்போர்ட் பண்ணணும். ஒரு ஆபீசர் இல்லைன்னா டைரக்டா எல்லாத்துக்கும் கமிஷனரே வந்து பார்க்கணும்னா என்ன? நீங்களாம் அப்புறம் நீங்களாம் சம்பளம் வாங்கலையா? அதுக்கான அலவன்ஸ் வாங்கலையா? பாருங்க, இது மாதிரி இருக்கக்கூடாது.
மைக் 27 to mic 3 அம்மா. அம்மா வணக்கம்மா. அம்மாவோட இன்ஸ்ட்ரக்ஷனை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிக்கிறோம்மா. இனிமேல் இந்த மாதிரி தொய்வு ஏற்படாதும்மா. வணக்கம்மா.
திருச்சி மாநகர போலீஸ் கமிஷனர் காமினி போக்குவரத்து போலீசில் உதவி கமிஷனராக இருக்கும் முகமது ரஃபியை ஓபன் மைக்கில் தொடர்பு கொண்டார். உங்க வேலையையும் கமிஷனரே பார்க்க வேண்டுமா? வேலை பார்க்கறதுக்கு தானே சம்பளம் வாங்குறீங்க, அலவன்ஸ் வாங்குறீங்க தானே? வேலைக்கு வரும்போது ஒரு மாதிரி இருக்கீங்க, அப்புறம் அஜெண்டா ஃபிக்ஸ் பண்ணி வேலை பண்றீங்க, இதெல்லாம் சரியில்லை என்று ஓபன் மைக்கிலேயே அந்த அதிகாரியை கடுமையாக சாடினார். இப்படி கமிஷனர் காமினி கண்டிக்கும் ஓபன் மைக் ஆடியோ இப்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
Mike 27 AC traffic.
Mic 3 அம்மா, குட் மார்னிங்மா. அம்மாவோட இன்ஸ்ட்ரக்ஷன் ரிசீவ் பண்ணிட்டோம்மா. வீக்லி ஆஃப் ரெகுலராக கொடுக்கணுமா. அந்த வீக்லி ஆஃப் கொடுக்குற அந்த ரிஜிஸ்டர் வந்து 11 to 11:30 submit பண்ணிடுறோம்மா. வணக்கம்மா.
கரெக்டாக இருக்கணும். அதே மாதிரி டியூட்டி பாயிண்ட்ஸில் வந்து கரெக்டாக இருக்கணும். இப்போ டிராஃபிக் டியூட்டி பாயிண்ட்ஸை நீங்கள் செக் பண்ணியே ஆகணும். நீங்கள் கொஞ்சம் ஏர்லியராக வந்துடணும். நான் நைட் ரவுண்ட்ஸ் இருந்தது தவிர ஏர்லியராக வந்துடணும். பாதி ஒர்க்கை நான் எடுத்துக்கிறேன், ஏஆர் ஒர்க்கை. இது வந்து அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நீங்கள் அதெல்லாம் பார்க்கணுமில்ல. ஏடிசி ஏஆர் இல்லாததுனால உங்களை போட்டிருக்கிறேன். கொஞ்சம் நேரத்தில் வந்து சுற்றி பார்த்தா என்ன? மைக் 27.
அம்மாவோட இன்ஸ்ட்ரக்ஷன் ரிசீவ் பண்ணிட்டோம்மா. ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிக்கிறோம்மா. வணக்கம்மா.
ஏஆர் நீங்கள் தான் பார்த்தாகணும். உங்களுக்கு வந்து டிராஃபிக்கையும் பார்த்து தான் ஆகணும். ரெண்டு அரை மனசா பார்த்துட்டு ஒரு மாதிரி இதாக இருக்கக்கூடாது. இல்லாத போது நீங்க ஒரு போஸ்ட்ல ஆள் இல்லைன்னா வந்து சப்போர்ட் பண்ணணும். ஒரு ஆஃபீஸர் இல்லைன்னா டைரக்டா எல்லாத்துக்கும் கமிஷனரே வந்து பார்க்கணும்னா என்ன? நீங்களாம் அப்புறம் நீங்களாம் சம்பளம் வாங்கலையா? அதுக்கான அலவன்ஸ் வாங்கலையா? பாருங்க, இது மாதிரி இருக்கக்கூடாது. You will get extra allowance, இந்த இன்சார்ஜ் அலவன்ஸும் இதெல்லாம் வந்து சரியா இல்லை. நீங்க வந்து வரும்போது ஒரு இது, அப்புறம் இங்க வந்து ஒரு பாடு உங்களுடைய அஜெண்டா வச்சுட்டு இருக்க கூடாது. Mike 27.
Mike 27 to mic 3 அம்மா. அம்மா வணக்கம்மா. அம்மாவோட இன்ஸ்ட்ரக்ஷனை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிக்கிறோம்மா. இனிமேல் இந்த மாதிரி தொய்வு ஏற்படாதும்மா. வணக்கம்மா.
Control, please carry on. Okay.
Commissioner open மைக்கில் பேசுவதை போலீசார் வைத்திருக்கும் எல்லா வாக்கி டாக்கியிலும் கேட்க முடியும். அப்படி இருக்கும்போது ஏதோ ஒரு இடத்தில் போலீசார் சிலர் கமிஷனர் காமினி மைக் பேச்சை பதிவு செய்து வெளியிட்டிருக்கின்றனர். ஆடியோ பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் அதை வெளியிட்டது யார் என்பது குறித்து விசாரணை நடக்கிறது. சென்னை மேலிட அதிகாரிகளும் இந்த ஆடியோ பின்னணியை தனியாக விசாரிக்கின்றனர்.